ஈரான் இருக்குல்ல, ஈரானுடைய எல்லை எடுத்து பாருங்க. ஈரானை ஈரானுடைய எல்லையை பாருங்க. ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தான், ஒரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் ஓமன், இன்னொரு பக்கம் துர்க்மெனிஸ்தான், அதே போல ஈராக், சிரியா, குவைத், அரபு அமீரகம், துருக்கி, ஆர்மேனியா, ஆஜர்பைஜான், பஹ்ரைன். இதெல்லாம் ஈரானுக்கு என்னங்க அண்டை நாடுகள், ஈரானை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள். அதில் இஸ்ரேல் இருக்கிற இஸ்ரேல் இருக்கிறதா? இஸ்ரேல் இல்ல. இஸ்ரேல் எங்க இருக்கான் தெரியுமா? இஸ்ரே ஈரான் இஸ்ரேலை தாக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் ஈராக் ஈராக்குக்கு போகணும். ஈராக்கை தாண்டி சிரியாவுக்கு போகணும். சிரியாவை தாண்டி தான் இஸ்ரேலை தாக்க வேண்டும். சகோதரர், ஈரான் தாக்கினானே பக்கத்து வீட்டில் போய் அடிச்சுட்டு வரல. அந்த ட்ரோன் ஏவினானே ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலை தூரம் சென்று அதாவது இஸ்ரேலை தாக்கியது. எந்த இரண்டு நாடுகளுங்க? முதல்ல ஈராக், இரண்டாவது சிரியா. இப்பேற்பட்ட தொலை தூரம் சென்று ஈரான் தாக்கியது என்று சொன்னால் சகோதரரை சிந்தித்து பாருங்கள். நாம் இருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலு சுன்னத்துல் ஜமாத் இந்த நாடுகள் எல்லாம் இருக்கிற என்ன சொன்னாங்க? ஈரான் எங்கேயோ இருக்குப்பா, அதாவது இஸ்ரேல் எங்கேயோ இருக்கு, நான் எங்குமே எங்குமே இருக்கேன். அட பாவிங்களா, ஒரு கையால் அவன் பேசக்கூடிய பேச்சு. ஈரான் தாக்கினான், பக்கத்துல தாக்கினானா ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் போய் தாக்கிட்டான். உண்டு இல்லாம ஆக்கினானா இல்லையா? பயப்படுறாங்க, திணறாங்க. சகோதரர்கள், எந்த அளவுக்கு பயம் என்று சொன்னால் இரவு முழுவதும் சைரன் ஒலித்தது. கடுமையான பாதிப்பு. பாருங்க, ஈரான் பாருங்க, மிகப்பெரிய சந்தோஷம் பண்ணும். அவன் ஏவக்கூடிய ஏவுகணைகள் மக்கள் மீது ஏவி இருந்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் செத்திருப்பாங்க. அந்த போர்க்களத்தில் கூட இஸ்லாம் எப்படி கடைபிடிக்கிறாங்க பாருங்க. அவங்க அடிச்சது யார்? டிஃபென்ஸ், ராணுவ முகாமத்தை முகாமைத்தான் அடித்தார்கள், ராணுவ விமானங்களைத்தான் அடித்தார்கள். ஆனால் ஒரு சிவிலியன்ஸ் கூட அடிக்கல. எப்படி போய் பாருங்க, எந்த நேரத்தில் கூட அந்த கடைபிடிக்கிறாங்க பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. ஆனால் அந்த காட்டேரிகள் இருந்தால் இராணுவத்தில் மோதுறதில்லை. எங்கே சிவிலியன் இருக்கின்றார்களோ, எங்கே அப்பாவிகள் இருக்கின்றார்களோ அங்குதான் குண்டுகளை வீசுகிறார். சகோதரரை சிந்தித்து பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு நிலைமை, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஈரான் இருக்குல்ல, ஈரான் யாருங்க? ஷியா, ஷியா முஸ்லீம் இருக்காங்க இல்லையா? சகோதரர்களே சிந்தித்து பாருங்க. ஐம்பத்தாறு முஸ்லீம் நாடுகள் எல்லாம் சுன்னத்துல் ஜமாத். இந்த ஈரான் இருக்கால ஷிரியா, அதாவது ஷியா, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நம்முடைய ஷரியத்தும் அவருடைய ஷரியத்தும், அதாவது நம்முடைய அவருடைய விஷயங்கள் ஒத்து ஒத்து போகாது. மார்க்க விஷயத்திலே, ஷரியத்து விஷயத்திலே, தீனு இஸ்லாமத்திலே நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த பலஸ்தீன் மக்கள் சொல்றாங்க, அவங்க தான் எனக்கு உதவி செய்தாங்க. ஐம்பத்தி நாலு நாட்டு தலைவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தான் எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணுவது யார்? ஈரான். ஹமாஸுக்கு ஆயுதத்தை தருவது யார்? ஈரான். வேற எந்த நாட்டுக்காரன் வர்றானா? முஸ்லிம் நாடு முஸ்லிம் நாடு என்று நாம் சொல்கிறோம் சகோதரர்கள், அசிங்கமாக வெட்கமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, முஸ்லிம் நாடுகளிலிருந்து இஸ்ரேல் அதாவது பலஸ்தீன் தரக்கூடிய கிஃப்ட்னா தெரியுமா? இந்த டிப்பர் லாரியில் அனுப்புறாங்க. என்ன கிஃப்ட் அனுப்புறாங்க தெரியுமா? ஜனாசா துணி அனுப்புறாங்க, கஃன் துணி அனுப்புறாங்க. இதுதான் உதவி செய்கிறது ஐம்பத்தி ஆறு நாடுகள். சகோதரர்களே, ஐம்பத்தி ஆறு நாடுகள் இருந்து எந்த அளவுக்கு என்று சொன்னால் இவ்வளவு முஸ்லீம்கள் நம்ம இடத்துல இருந்தும் கூட எந்த அளவுக்கு என்று உலகத்திலேயே அது எவ்வளவு முஸ்லீம் தெரியுமா இருக்காங்க? இருநூத்தி ஐம்பது கோடி முஸ்லீம் இருக்கிறாங்க. எவ்வளோங்க? இருநூத்தி ஐம்பது கோடி முஸ்லீம்கள். அப்படி இருந்தும் கூட ஐம்பத்தி ரெண்டு அதாவது அந்த நாடாக இருந்து அதுக்கு தலைமைத்துவம் இருக்காங்க இல்லையா? எந்த அளவுக்கு பயந்தாங்கொழியா, அதாவது இஸ்ரேலுக்கும் அதாவது அமெரிக்காவுக்கும் அடிவரடியாக சூநக்கி கொண்டிருக்கிறார்கள். சிந்தித்து பாருங்க. எனக்கு டவுட் வருகிறது சகோதரர்களே, யாரெல்லாம் முஸ்லீம் நாடுகளில் ஆட்சி செய்கிறார்களோ, யார் தலைவர் என்று சொல்கிறார், லீடர் என்று சொல்கிறார்களோ, அவன் முஸ்லீமா இல்லையா என்பது எனக்கு சந்தேகம் வருது. முஸ்லீம் போர்வையிலே முஸ்லீம் பெயரை வைத்துக் கொண்டு அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பானவரை சந்தி சிந்தித்து பாருங்க. ஈரான் ஒரு ஷியா நாடாக இருந்தும் கூட ஒரு முஸ்லிம்களுக்கு உதவி செய்கிறான், அந்த அப்பாவிகள் மீது அவன் கேர் எடுத்துக் கொள்கிறான் என்று சொன்னால் சகோதரரை சிந்தித்து பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு விஷயம். ஈரான் அடித்து விட்டான் என்பதற்காக வேண்டி அவனுக்கு தூக்கம் இல்லைங்க, பதறான். இன்னைக்கு சின்னதா அவனு வீசி இருக்கான், அது கண்டிப்பா பதிலடி கொடுப்பாங்க. அந்த தைரியம் துணிச்சல் உலகத்தில் எந்த நாட்டுக்கும் இல்லை என்று சொன்னால் ஈரானுக்கு இருக்கா இல்லையா?
சகோதரரை சிந்தித்து பாருங்க. ஏன் என்று சொன்னால் பயந்து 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 செத்து கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு கிடைக்குமா? அல்லாஹ்வுடைய உதவி பெற வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயங்களை நாம் கையில் எடுக்க வேண்டும். ஒன்று என்ன? துவா. அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது இது என்று சொன்னால் வெப்பன்ஸை நாம் கையில் எடுக்க வேண்டும். அநியாயத்துக்கு எதிராக யார் ஆயுதத்தை எடுக்கவில்லையோ, ஆயுதம் எடுக்காமல் ஒரு துவா மட்டும் கேட்டால் அதுவும் ஏத்துக்காது.